இப்போ வந்து நம்மளோட RITHICK RISHA அந்த சீர்வரிசை தட்டு கடையில் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு எதை பற்றி சொல்ல போறோம்னா, அந்த சீர்வரிசை தட்டு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம ஒரு சீர்வரிசை தட்டுங்கிறது வெறும் தட்டு மட்டும் கிடையாது, அது நம்ம உறவுகளை எல்லாம் இணைக்கக்கூடிய ஒரு பாலம். அது உறவுகளை இணைக்கக்கூடிய பாலங்கிறத அதை நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு சீர்வரிசை தட்டு மட்டும் தான் இன்னைக்கு இருக்கிற ஒரு கல்யாணம், காது குத்து, அது மாதிரியான ஒரு எந்த நிகழ்ச்சியானாலும் சரி, நம்ம உறவுகள் கையில மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அது சீர்வரிசை தட்டு. ஒரு கல்யாணத்துல வந்து ஒரு சீர்வரிசை, ஒரு நிச்சயதார்த்தம் அப்படின்றதா அந்த சீர்வரிசை அந்த தட்டை மாத்தினா ஒரு பொண்ணு மாப்பிள்ளையே உறுதி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அது இந்த தட்டு தான். அப்ப இந்த தட்டுக்கு எவ்வளவு வேல்யூஷன் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த சீர்வரிசை தட்டை வந்து நம்ம என்னென்ன ஃபங்க்ஷனுக்கு எப்படி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறதுக்கான இந்த வீடியோ தான் நம்ம இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். ஆக்சுவலா வந்து நம்ம ஒரு குழந்தை வந்து ஒரு வீட்டுல பிறக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா காது குத்துற ஃபங்க்ஷன் பண்ணுவோம். அந்த காது குத்துற ஃபங்க்ஷன் வந்து இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லயும் ஒவ்வொரு குழந்தைங்க அந்த மாதிரி இருக்கறனால ஒரு ஃபங்க்ஷனை பண்ணாலும் அது ஒரு செலிப்ரேட் பண்ற மாதிரி இருக்கணும். அதே சமயத்துல அது ஒரு பெரிய மூவ்மெண்ட் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு எல்லா கையிலயும் செல்போன் இருக்குது. ஒரு 10 வருஷம் கழிச்சு நமக்கு காது குத்து எப்படி பண்ணாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அது வந்து இந்த மாதிரி ஒரு நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு சொல்லி நம்மளோட போட்டோ எல்லாமே வீடியோ எல்லாத்துலயுமே இருக்கும். அதை பத்தி தான் நம்ம இதை வந்து நம்ம ஒரு விளக்கமா சொல்ல போறோம். இப்போ வந்து இந்த சீர்வரிசை தட்டு இப்போ இவங்க கையில வச்சிருக்கிறதே பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ அவங்களையுமே இப்போ அந்த சீர்வரிசை தட்டு இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சா எப்படி இருக்கும், அந்த உங்க இடத்துக்கே வந்து ஸ்பாட்ல வந்து நம்ம அந்த சீர்வரிசை தட்டை எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறத சில விஷயங்கள்லாம் அவங்க எங்கிட்ட கேட்கறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நான் உங்களுக்கு அந்த வீடியோல அவங்க கேட்குற விளக்கத்தை நம்ம உங்களுக்கு நான் கொடுக்கலான்னு இருக்கேன். இது வந்து நீங்க ஏதாவது விளக்கமா இருந்தாலும் கீழே கமெண்ட்ல போட்டீங்கன்னா கூட அதுக்கான விளக்கத்தையும் நம்ம கொடுத்துடலாம்.
சார், எனக்கு ஒரு டவுட் இருக்கு சார்.
சொல்லுங்க.
இப்போ வந்து கல்யாணம் அந்த மாதிரினா பெரிய சீர்வரிசை வைக்கலாம்.
ஓகே.
ஆனா அந்த நேம் வைக்கிறாங்க பாத்தீங்களா, பேர் வைக்கக்கூடியக்கு நான் எந்த மாதிரி சீர்வரிசை தட்டெல்லாம்
இப்போ வந்து என்னன்னா பாத்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாம் வந்து பேர் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து எப்படின்னா ஒரு பேர் குழந்தைக்கு வைக்கணுங்கன்னா கூட ஒரு நம்ம சாமி பேரோ கடவுள் பேரோ அந்த மாதிரிலாம் வச்சு ஒரு மென்ஷன் பண்ணி அந்த மாதிரி ஒரு தட்டு அது வச்சு தான் வைப்பாங்க. அதுவே ஒரு விழாவா பண்ணுவாங்க. இப்போ இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கலாச்சாரமே வந்து கம்மியாயிருச்சு. அந்த கலாச்சாரத்தை வந்து இன்னைக்கு மறுபடியும் மீண்டும் வந்து அந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம எல்லா உறவுகள்லாம் கூப்பிட்டு இந்த பொண்ணுக்கு இந்த பேர் சூட்டபிள் ஆகுமா, இந்த நேம்ல வச்சா நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு விஷயம் ஆகி போச்சு. அப்ப நம்ம உறவுகளை கூப்பிட்டாலே சாப்பாடு போடுவோம், எல்லாமே பண்ணுவோம். அது மாதிரி சீர்வரிசை தட்டும் அதே மாதிரி தான். இப்ப நம்ம ஒரு சீரெல்லாம் வச்சு அந்த பொண்ணை வந்து மாமா மடியில வச்சு தான் பேர் வைக்கணுங்கிறது ஒரு வழக்கம். இந்த மாதிரி வழக்கத்து இன்னைக்கும் அது இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு இருக்கிற ட்ரெடிஷ்னல் காலத்துல அந்த முன்னாடி இருக்க தட்டா இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும், அது ஒரு டெக்கரேஷனா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த சீர்வரிசை தட்டை பத்தி சொல்லிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு நீங்க வேற ஏதாவது இருந்தா மறுபடியும் அதுதான் வச்சுக்கலாம்.
சார், அதுல என்ன மாதிரியான டால் செட்டப்லாம் கொண்டு வருவீங்க? நம்ம கிட்ட அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு.
ஓகே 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 எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம ஒரு பேர் வைக்கிறோம், ஏதோ ஒன்று பண்றோம் அப்படின்னா இன்னைக்கு நிறைய மூமெண்ட்ல நிறைய விஷயத்துல வந்து நிறைய விதமான பேட்டர்ன் இருக்கு. இப்போ நீங்க பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வந்து ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு எவ்வளோ டால்ஸ் எல்லாம் வச்சிருக்கோமோ அதே மாதிரி நம்மளோட இதுக்கும் வந்து நிறைய டால்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஒரு காது குத்து விழான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு காது குத்து விழானா அந்த காது குத்து விழாவுக்கு வந்து மேக்சிமம் என்ன பண்ணுவோம்னா, ஒரு தாய்மாமன் வந்து நமக்கு வந்து ஒரு அக்கா பையனா இருந்தால் தானே தாய்மாமன் ஆகும். இப்போ இன்னைக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா 1-2 பேர் தான் இருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்கள வந்து நம்ம அந்த காது குத்து விழாவை வந்து எப்படி பண்ணலாங்கிறது இன்னைக்கு நிறைய பேத்துக்கு நிறைய பிளான் இருக்கு. பட் நம்ம எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியாம கூட இருக்கலாம். இப்போ அந்த காலத்துல ஒரு ராஜாக்கள் வீட்டில் வந்து நம்ம எப்படி ஃபங்க்ஷன் பண்ணா அந்த மாதிரி பழைய ட்ரெடிஷ்னல்ல நம்ம யானையில மாட்டு வண்டியெல்லாம் சீர் கொண்டு வருவாங்க.
ஆமா.
இது மாதிரி நம்மளே வந்து இது மாட்டு வண்டியில யானையெல்லாம் சீர் கொண்டு வர மாதிரியே நம்மளே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு சீர்வரிசை பண்ணணும்னு சொன்னீங்கன்னாலும் இப்போ நம்ம ஒரு மெமரி ஃபுல்லா இருக்கும். இப்போ காது குத்துனா அந்த குழந்தை வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு எனக்கு எப்படி காது குத்துனாங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த காலத்துல காது குத்து எப்படி பண்ணலாம். இப்போ நான் வந்து உங்கள்ட்ட சொன்ன பாத்தீங்களா, ஜமீன் மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணா எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி நம்ம யானை இதெல்லாம் வந்து முக்காலியெல்லாம் இந்த மாதிரி வச்சிருக்கோம். இப்போ நம்ம இந்த வெறும் தட்டை இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணாம இந்த மாதிரி ஒரு யானையை வச்சு இந்த தட்டை டிஸ்பிளே பண்ணும்போது இது வந்து ஒரு யானைனாலே ஒரு மன்னர் வீட்டில தான் இருக்கும், ஒரு அரண்மனையில தான் இருக்கும். இப்போ அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம வந்து நேரடியா நம்ம உங்க இடத்துக்கே கொண்டு வரும்போது உங்க இடமே ஒரு அரண்மனையா மாறிடும், சரியா? இது மாதிரி வந்து நேரடியா வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணும்போது இப்போ இந்த போட்டோ வீடியோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அது எப்படி எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ மாட்டு வண்டியை வந்து நமக்கு இப்போ ஒரு 100 மாட்டு வண்டி வேணும்னா நம்ம கிராமத்துல இப்போ தேடி கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நம்ம கிட்ட வந்து இதே மாதிரி மாட்டு வண்டி பாத்தீங்கன்னா 100 மாட்டு வண்டி கூட நம்மகிட்ட இருக்குது. இப்போ அதே மாட்டு வண்டியில நம்ம இந்த சீரை பிடி வைக்கிறோம்னு வைங்களேன். இப்போ அதே பாருங்க, வெறும் டிஸ்பிளேல வைக்கிறக்கும் இப்போ நம்ம இந்த மாட்டு வண்டியில டிஸ்பிளே வைக்கிறக்கும் எவ்வளவு டிஃபரெண்ட் இருக்கும் உங்களுக்கே பார்த்தா தெரியும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஓகே, இப்போ இந்த மாதிரி ஒரு சீர்வரிசை வந்து இப்போ வைக்கும் போது என்ன ஆகும்னா, இப்போ நம்ம வந்து போட்டோகிராஃபிக்கு நம்ம லட்சக்கணக்கில் கொடுத்து போட்டோகிராஃபரை கூப்பிடுவோம். நம்மகிட்ட கண்டென்ட்டே இல்லாம ஒரு போட்டோகிராஃபரை கூப்பிட்டு எந்த பயனும் இல்லைல்ல. அதனால வந்து நம்ம என்ன பண்றோம்னா இப்போ இந்த மாதிரி போட்டோகிராஃபி இதெல்லாம் வைக்கும்போது பாத்தீங்கன்னா உங்க ஃபங்க்ஷனே வந்து வேற மாதிரி கலக்கட்டும். இப்போ நம்ம சீர்வரிசை மட்டும்தான் பண்றோமா அப்படின்னா அது மட்டுமே இல்லை. இப்போ நம்ம வந்து சீர்வரிசை பண்ணக்கூடிய ஒரு கேர்ள் வந்து 1 வயசா இருக்கலாம், இல்ல 2 வயசா இருக்கலாம், 3 வயசா 4 வயசா இருக்கலாம். அந்த பொண்ணோட என்ட்ரி எப்படி கொண்டு வர்றது, கூட்டிட்டு வர்றது, அந்த Welcome செட்டப்னா அது வந்து எப்படின்னா, இன்னைக்கு welcome செட்டப்ங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான தேவையா ஒண்ணுப்படுது.
அந்த welcome setups எல்லாமே.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்ப ட்ரெடிஷ்னலா நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு 100 பேர் 1000 பேர் நம்ம கூப்பிட்டு அழைச்சி நம்ம பண்ணியிருப்போம்.
கண்டிப்பா.
அதுல ஸ்பெசிஃபிக்கா அந்த கேர்ளோ இல்ல அந்த பாயோ மட்டும் நம்ம தனித்துவமா தெரியணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு கான்செப்ட் தீம்லாம் நம்ம நிறைய வச்சிருக்கோம். இப்போ ஆக்சுவலா ஒரு வயசு குழந்தை அப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பெரிய பூ பந்தல் மாதிரி அதுக்குன்னு நம்ம ட்ராலி வண்டி இதெல்லாம் வச்சிருக்கோம். அந்த பாப்பா அதில் உட்கார வச்சு நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் கோல் பயிர்லாம் வச்சு ஒரு பிரம்மாண்டம் பண்றோம்.
ஃபங்ஷன எப்படி பிரம்மாண்டமா பண்ணக்கூடியது அப்படிங்கிற மாரி நம்ம பண்ண.
கரெக்டா சொன்னீங்க. இப்ப நம்ம எப்படின்னா பிரம்மாண்டமா பண்றது மட்டும் இல்ல, இப்போ அதே ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா ஒரு மினி புல்லட் வாங்கி நம்ம அந்த பையனை அந்த சென்டர்ல நம்ம ஓட்டிட்டு வர சொன்னா எப்படி இருக்கும்?
ஆமா.
அப்ப நம்ம ஒரு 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 5 வயசு பொண்ணு காது குத்துறோம் அப்படின்னா, இப்ப அந்த மகாராணி எல்லாம் வந்து அந்த காலத்துல வந்து அரண்மனைக்கு வரும்போது பாத்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் புடைசூழ பணிப்பெண்கள் பல்லாக்கள் அவங்க அப்ப அந்த மாதிரி பல்லாக்கள் அழைச்சிட்டு வரலாம்.
பல்லாக்குல தான் வருவாங்க. கண்டிப்பா பல்லாக்குல தான் வருவாங்க.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புடைசூழ அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்களே ஒரு நேம் வைக்கிற ஃபங்க்ஷன் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. அப்படி பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே இந்த கான்செப்ட் தீமான டால்ஸ் வச்சிருக்கோம்.
ஆமா சார்.
இந்த டால்ஸுங்கிறது எதுக்காகன்னா இப்ப நம்ம என்ன ஃபங்க்ஷன் நடக்க போதோ அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு டால்ஸ் வச்சு நம்ம அதை ஃபுல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணோம்னா அந்த அரேஞ்ச்மெண்ட்டே அது வேற மாதிரி இருக்கும். சரிங்களா?
ஆமா சார்.
அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனை வந்து நம்ம வந்து ஒரு நம்ம இவ்வளவு கிராண்டா பண்றோம், ஒரு மெமரிஃபுல்லா இருக்கணும், நாளைக்கு நம்ம யோசிக்கிற மாதிரி ஐடியா இருக்கணும்னா அந்த வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் சீர் என்ன வச்சிருக்காங்கன்னு தான் பார்ப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா அது வந்து இதே மாமா என்ன சீர் வச்சிருக்காங்க, அத்தை பாட்டி தாத்தா பாட்டி என்ன சீர் கொடுத்துருக்காங்க, இதுதான் சொந்த பந்தங்கள் பார்ப்பாங்க. அப்ப நம்ம அந்த சீர் வருஷ தட்டையை நம்ம எவ்வளவு அழகா பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி டாய்ஸ். இப்போ இது மட்டும் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம அடுத்தது அங்க பாருங்க, காது குத்துக்கு பாருங்க. காது குத்துக்கு பாத்தீங்கன்னா இவங்க சொந்தங்கள்லாம் சூடி உட்காந்துட்டு இருக்க, இது தாய்மாமன் ஆமா மடியில உட்காந்துட்டு காது குத்துற மாதிரி.
தாய் மாமன்.
இப்ப இதெல்லாம் பாக்குறதுக்கு அந்த போட்டோகிராஃபி நம்ம கல்யாணத்துக்கோ இல்ல நம்ம காது குத்துக்கு நம்ம போட்டோகிராஃபி கொடுக்கும்போது அந்த போட்டோகிராஃபிக்கு வந்து இவங்களுக்குலாம் இந்த போட்டோ எடுக்கும்போது நம்ம ஆல்பத்துல வரும்போது இது ரெண்டும் வேற லெவல்ல இருக்கும்.
கண்டிப்பா. எங்க தாய் மாமா எப்படி இருக்காரு, எங்க ஃபங்ஷன்ல எப்படி இருக்காங்க.
எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி இது எடிட்லாம் பண்ணி இந்த மாதிரி ஒரு சொந்தங்கள்லாம் உட்கார்ந்து அந்த டைம் அந்த இதெல்லாம் வைக்கும்போது இன்னும் அது ரொம்ப வேற ஒரு லெவலா இருக்கும். இப்ப நம்ம வந்து என்னன்னா இப்போ கஸ்டமர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் இருக்கணும், அதே சமயத்துல பட்ஜெட் லோவாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. பட் அந்த பட்ஜெட் லோவா இருக்கிறவங்க கூட சில விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் ஏதாவது நம்ம செலவுகளை கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு சீர்வரிசையை வச்சீங்கன்னா இது நாளைக்கு வந்து நீங்க என்ன வாங்கி கொடுத்தாலும் வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு பேச மாட்டாங்க.
கண்டிப்பா.
அன்னைக்கு எங்க மாமா கொண்டு வந்தாங்க பாருங்க ஒரு சீரு, பா எங்க ஊரு உட்கார்ந்து பார்த்து அப்படி ஒரு விஷயத்த பார்த்து அதே தான் அதே தான்.
ஆ. கண்டிப்பா. நம்மளுடைய பாரம்பரியம் வந்து அழிஞ்சுகிட்டே இருக்கு. அத வந்து எப்படி ரீகிரியேட் பண்ண முடியுமோ, அந்த வகையில நம்ம ரீகிரியேட்.
இந்த பாரம்பரியத்தை பத்தி நம்ம பேச மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு தனியா ஒரு அரை மணி நேரம் பேசணும். ஆக்சுவலா வந்து என்ன விஷயத்துக்கு பத்தி அதை பத்தி சொல்றேன் அப்படின்னா, இப்ப இன்னைக்கு அங்கிள்ங்கிறது வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரரும் அங்கிள் தான் ஆகுறாங்க, நம்ம தாய் மாமனும் அங்கிள் தான் ஆகுறாங்க. அப்ப தாய் மாமனுக்கும் நம்ம அங்கிளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கணும், ஒரு டிஃபரெண்ட் இருக்கணும், கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
இப்ப நம்ம அதை பத்தி நம்ம எப்படி சொல்ல போறோம் அப்படின்னா, நம்ம தாய் மாமன் யார் சீர் கொடுக்காங்களோ இதெல்லாம் வந்து உரிமை. இது உங்களுக்கு இன்னும் தெரியுமோ தெரியாதோ தெரியாது. அது ஆக்சுவலா வந்து சீர்வரிசை தட்டுங்கிறது இப்ப அவங்க கூட சொன்னாங்க, ஒரு அத்தை எத்தனை தட்டு வைக்கிறாங்க, மாமா தாய் மாமன் சீர் எத்தனை தட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப கஸ்டமர் கூட சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதே மாதிரி தாய் மாமனுக்கும் அங்கிளுக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கு.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம அங்கிள் தான் கூப்பிடுறோம், தாய் மாமாவும் அங்கிள் தான் கூப்பிடுறோம். அதனால வந்து இந்த மாமா அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய வேல்யூபிள் இருக்குது. வந்து அட்ரஸ் கேட்கறவங்களுக்கு வந்து நம்ம வந்து சொல்றது என்னன்னா, இது வந்து காந்திபுரம் கிராஸ்கட் ரோட்ல வந்து இது 11ஆம் நம்பர் கட்டு. இந்த 11ஆம் நம்பர் கட்டுல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாருங்க, SS Hyderabad biryani கடை பாருங்க, அங்கேயே தெரியும் பாருங்க, SS Hyderabad biryani கடை. இது 11ஆம் நம்பர் கட்டுல நேரா எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடையை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோர் கார்னர் வரும். இந்த ஃபோர் கார்னர் தாண்டினோடனே லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா நம்மளோட சீர்வரிசை தட்டு கடை தான். அதே பாத்தீங்கன்னா 100 அடி ரோட்ல, இந்த 100 அடி ரோட்ல இங்க பாருங்க, இங்க இருந்து பாத்தீங்கன்னாலே பாத்தீங்கன்னா ஜோய் ஆலுக்காஸோட பில்டிங் நல்லாவே தெரியும் பாருங்க. 100 அடி ரோட்ல ஜோய் ஆலுக்காஸ் பில்டிங். இந்த பக்கத்து நேரம் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா இது வேணு பிரியாணி. இந்த ரோட்ல வந்தீங்கன்னா வேணு பிரியாணி தாண்டினோடனே பாருங்க இந்த மரம் இதெல்லாம் இருக்கும். இதுக்கு நேர் ஆப்போசிட், இந்த நேர் ஆப்போசிட் அந்த டிஃபன் கடைக்கு நேர் ஆப்போசிட்ல அந்த இவரு கடை, இந்த இருக்காரு பாருங்க மீசக்காரரு. ஆமா, இந்த கடைக்கு நேர் ஆப்போசிட்ல தான் நம்ம கடை இருக்குது. நீங்க வந்து ரொம்ப வந்து குழம்ப வேண்டிய தேவையே இல்லை. நம்ம கடை காந்திபுரம் 11ஆம் நம்பர் கட்டுல இந்த எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடையை தாண்டினோடனே ஜஸ்ட் இந்த லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா நம்ம சீர்வரிசை தட்டு கடை இருக்குது. கீழே டீரோப்ளெக்ஸ் ஷோரூம் இருக்கும். மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா நம்ம கடை.
சீர்வரிசை தட்டுகளின் அரசன் Rithik Risha, Gandhipuram. We are number one in plate decoration of சீர்தட்டு வரிசை since 2009. Mobile 6383955585, 9003779222. இனி உங்கள் விசேஷம் எங்களுடன்.